ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாட்ஸ்அப்பில் பிள்ளை லோகம் ராமானுஜன் என்பவர் சரித்திர ஆதாரம் ஸ்ரீ அப்பிள்ளார் அருளிய சம்பிரதாய சந்திரிகை, ஸ்ரீ பிள்ளை லோகமுஜியர் அருளிய யதீந்திர பிரபண பிரபாவம் என்றவைகளிலிருந்து ஒரு கட்டுரையை எழுதியுள்ளார். அதனை பார்த்த நான் அவருக்கு நன்றி சொல்லி இதை உங்களுடன் பகிர்கிறேன். ஆனந்த வருடம் அன்று ஆனி மூலம் அரங்கம் வந்து சேர்ந்தனர் இரு வைணவர்கள். கங்கையில் புனிதமான காவிரியில் தீர்த்தமாடினர். நித்தியானுஷ்டானங்களை செய்து முடித்தனர். பெரிய பெருமாளை மங்களாசாசனம் செய்ய சன்னதிக்கு எழுந்தருளினார்கள். வரும் வழியில் உள்ளூர் வைணவர்களிடம் சமயம் அறிந்து கொள்ள முற்பட்டனர். இரு வைணவர்கள், சுவாமி, அடியோங்கள் யாத்திரையாக இங்கு வந்துள்ளோம். தற்சமயம் சன்னதிக்கு சென்றால் பெரிய பெருமாளை செவிக்கலாமோ? உள்ளூர் வைணவர், அடியேன் நிச்சயமாக செவிக்கலாம் சுவாமி. இரு வைணவர்கள், திருவரங்கத்தில் வருடம் முழுவதும் உற்சவம் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். இன்று ஏதேனும் உற்சவம் உண்டா? உள்ளூர் வைணவர், சுவாமி, அனுதினமும் உற்சவம் நடக்கும் திருவரங்கத்தில் உற்சவத்திற்கு குறை ஏதேனும் உண்டோ? அதுவும் கடந்த பரிதாபை வருடம் ஆவணி மாதம் 31ஆம் நாள் சுவாதி அன்று தொடங்கிய உற்சவம் இன்றளவும் நடைபெறுகிறது. அந்த உற்சவம் இன்றுடன் முடிவடைகிறது. இரு வைணவர்கள், திருவரங்கத்தில் வருடம் முழுவதும் உற்சவம் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். அது என்ன சென்ற வருடம் தொடங்கி இன்று வரை நடைபெறும் உற்சவம்? நம்பெருமாளுக்கு ஏதேனும் விசேஷ உற்சவமா? அது குறித்து தெரிவிக்க பிரார்த்திக்கிறோம். உள்ளூர் வைணவர், உங்களுக்கு தெரியாதோ? நம்பெருமாள் தன்னுடைய உற்சவங்களை சென்ற வருடம் ஆவணி சுவாதியுடன் நிறுத்தி கொண்டார். தன்னுடைய சந்நிதி முன்பே சேனை முதன்மையார் தொடக்கமாக நித்தியசூரிகள் கோஷ்டியுடன், நம்மாழ்வார் தொடக்கமான ஆழ்வார்கள் கோஷ்டியுடன், நாதமுனிகள் தொடக்கமான ஆச்சாரியர்கள் கோஷ்டியுடன், ஸ்ரீரங்க நாராயண ஜீயர் தொடக்கமாக ஸ்தலக்காரர்களுடன், உபய நாச்சியார்களுடன் நம்பெருமாள் திவ்ய சிம்மாசனத்தில் வீற்றிருந்து மணவாள மாமுனிகளிடம் ஈடு காலட்சேபம் கேட்கிறார். மிகவும் ஆனந்தமாக இருக்கிறது. அவ்விடங்களிலே இது இந்த பாசுரத்தின் உட்பொருள், இது இந்த பாசுரத்தின் முன்பொருள் என்பதை தெளிவாக அருளிச் செய்கிறார். நம்பெருமாளும் முன்பொரு கால் சக்கரவர்த்தி திருமகனாக அவதரித்த போது எப்படி தன் சரிதையை பண்டிதர்கள் பாமரர்கள் நடுவே பிராட்டியின் திருவயிறு வாய்த்த மக்களான லவகுசர்கள் மூலம் கேட்டு ஆனந்தம் கொண்டானோ, அதனை போன்றே இன்று நம்பெருமாள் ஆழ்வார் ஆச்சாரியர்கள் கோஷ்டியுடன் நிலத்தவர்களான ஸ்ரீ வைஷ்ணவர்கள் குழாங்களுடன் மணவாள மாமுனிகளிடம் ஈடு கேட்டு பூரித்து நிற்கிறான். 10 மாதங்களாக ஆழ்வாரின் வாக்கின் சுவையை மணவாள மாமுனிகளின் வியாக்கியான இன்சுவையும் கேட்டு மகிழ்கிறான். இருவைணவர்கள், ஆஹா, கேட்கவே மிகவும் அருமையாக உள்ளதே. கண்ணார கண்டால் எத்தனை இன்பமாக இருக்கும். முன்பொரு கால் நம்பிள்ளை காலட்சேபத்தை கேட்க பெரிய பெருமாள் தன் நிலையை குலைத்து சந்நிதி கதவு வரை வந்தான் என்பதை அறிவோம். ஆனால் இப்போது திருவாய்மொழியை கேட்க கடந்த 10 மாதங்களாக தனது உற்சவங்களை நிறுத்தி கேட்கிறான் என்றால் அவன் திருவாய்மொழி மேலும் மணவாள மாமுனிகளின் மேலும் எத்தனை கிருபை கொண்டு இருக்க வேண்டும்.
அவ்விஷயத்தை கண்ணார காண சன்னதிக்கு விரைந்து செல்வோம். இடம் பெரிய பெருமாள் சன்னதி வாசல், கருட மண்டபம். சேனை முதன்மையார், ஆழ்வார் ஆச்சாரியர்கள் மற்றும் நிலத்தேவர்கள் குழாங்களுடன் நம்பெருமாள் திவ்ய சிம்மாசனத்தில் வீற்றிருந்து மணவாள மாமுனிகளின் வரவுக்காக காத்து கொண்டிருந்தான். இந்த காலத்தில் நடைபெறும் அத்தியன உற்சவத்தில் அரையர் வரவிற்காக காத்திருப்பது போல அன்றைய தினம் சாட்டுமுறை தினமானதால் நம்பெருமாள் தானும் உயர்ந்த ஆடை அணிகலன்களை சாற்றிக்கொண்டு சந்தன மண்டபத்தில் அடியார்கள் குழாம்களுடன் எழுந்தருளியிருந்தான். அடுத்த நிமிடம் அவ்விரு ஸ்ரீ வைஷ்ணவர்களின் செவியில் தரையில் பட்டை அடிப்பது கேட்டது. திருப்பி பார்த்தால் அப்போது அலர்ந்த தாமரைக்கு ஒப்பான திருவடிகளுடன், செந்துவர் ஆடையுடன், 12 திருநாமங்களுடன் அனந்தனுக்கு ஒப்பான வெண்மையான திருவுருவம், வெண்புரி நூலுடன் தோல் கண்டார் தோளே கண்டார் என்பதைப் போல இளைய பெருமாளுக்கு ஒப்பான சுந்தர திருத்தோள்களுடன் திருக்கையில் முக்கோலும் சந்திரனை விட அழகியதான திருமுக மண்டலம், அதனில் கருணையே வடிவான திருக்கண்களுடன் ஒரு திருவுருவம் தமது அடியார் குழாம்களுடன் அவர்களின் முன்பு எழுந்தருளினார். அவரை கண்டாலே ஞானம் அனுஷ்டானம் பரிபூர்ணர் என்பதை அறிந்து கொண்டனர். இப்படி இவர் வருவதைக் கண்டால் எம்பெருமானார் தாமே தம் அடியார் குழாங்களுடன் எழுந்தருள்வது போல இருந்தது. அப்படி எழுந்தருளக்கூடியவர் கோயில் மணவாள மாமுனிகள் என்பதை அறிந்து கொண்டனர். ஸ்ரீ ரங்கநாராயண ஜீவர் தொடக்கமான ஸ்தலத்தார்கள் அவரை எதிர்கொண்டு வரவேற்றனர். மணவாள மாமுனிகள் நேரே கருடமண்டபம் சென்று தண்டனிட்டு நம்பெருமாளை பார்த்து வடக்கு முகமாக அமர்ந்து கொண்டு தமது ஆச்சாரியரான திருவாய்மொழி பிள்ளையை மனதில் தியானித்து குரு பரம்பரை தனியன்களை அருளிச் செய்ய தொடங்கினார். பெரிய ஜீயரின் முன்பே பெரிய தட்டுகளில் தேங்காய், வெற்றிலை, பாக்குப்பழங்கள், புஷ்பமாலைகள், காஷாய திருப்பரியட்டங்கள், சந்தனம், கற்கண்டு, பட்டு பீதாம்பரங்கள் மற்றும் பலதரப்பட்ட உபகாரங்கள் சித்தமாய் சேர்க்கப்பட்டிருந்தன. வாசனை திரவியங்கள் மனம் பரப்பின. நெய் தீபங்கள் மங்கள ஒளியை கூட்டின. அங்கே கூடியிருந்த குழாம் நம்பெருமாள் பெரிய ஜீயரை உபசரிக்கும் நேர்த்தி கண்டு ஆச்சரியப்பட்டனர். மாமுனிகள் கம்பீரமான தம்மிடற்சோரையில் முனியே நான்முகனே தொடங்கி சேவித்து சூழ்ந்த கன்று அவாவரச்சூழ் பாசுரங்களை அனுசந்தித்து ஈடு சாற்றுமுறை செய்தார். பரமபதநாதனுக்கும் கிடைக்காத பாக்கியம் நம்பெருமாளுக்கு கிடைத்தது. மங்கள வாத்தியங்கள் முழங்கின. பெரிய மேளம் சேவிக்கப்பட்டது. மணவாள மாமுனிகளுக்கு சம்பாவனை செய்யும் சமயம் வந்தது. என்ன ஒரு ஆச்சரியம்! எங்கிருந்தோ வந்தான் ஒரு சிறுவன். 4 வயது அவனுக்கு. வந்தவன் நேராக பெரிய ஜீயர் முன்பு நின்றான். தன்னுடைய பெயர் அரங்கநாயகம் என்றான். பெரியவர்கள் பலர் அவனை விளக்க முயன்றனர். அவர்களால் அவனை விளக்கவே முடியவில்லை. பிடிவாதமாக பெரிய ஜீயர் முன்பு நின்றான். இருகரம் கூப்பினான். கண்களில் ஆனந்த கண்ணீர் பெருகியது. கம்பீரமான குரலில் பதம் பதமாக பிரித்து ஸ்ரீ சைலேச தயாபாத்திரம் தீபக்தியாதி குணார்ணவம் யதீந்திர பிரபணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம்.
திருமலை ஆழ்வாரின் தயைக்கு இலக்கணமானவரும் ஞான பக்தி முதலான குணங்களை கடலாகவும் யதீந்திரரான எம்பெருமானிடத்தில் அன்புமிக்கவராயிருக்குமாற அழகிய மணவாள மாமுனியை வணங்குகிறேன் என்று சொன்னான். கூடியிருந்த பெரியோர்கள் காண அந்த சிறுவன் அடுத்த நொடியில் ஓடிப்போக அவனை அப்பெரியோர்கள் அன்பு சொற்களால் கொஞ்சி அழைத்து மீண்டும் சொல்வாய் என வேண்டினர். எனக்கு ஒன்றும் தெரியாது என்று விரைந்து ஓடி பெரிய பெருமாள் சன்னதிக்குள் சென்றவன் மறைந்தே போனான். அங்கிருந்தவர்கள் பெரிய பெருமாளே பாலகனாய் தோன்றி தனியன் வெளியிட்டதை உணர்ந்தனர். ஆண் மூலம் அரசாளும் என்பார்கள். ஆனால் இங்கோ ராஜாதிராஜனான பெரிய பெருமாளையே ஆண்டுவிட்டார் மணவாள மாமுனிகள். குறிப்பு: ஸ்ரீ சைலேச வைபவம் 1433 நடைபெற்றதாக வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். அப்படி பார்த்தால் இந்த வைபவத்திற்கு வயது 592 ஆகிறது. மணவாள மாமுனிகளுக்கு நம்பெருமாள் சகல வரிசைகளும் சம்பாவனைகளையும் சமர்ப்பித்து பொது நின்ற பொன்னங்கழலான ஸ்ரீ சடகோபன் பிரசாதித்து பலரடியார் முன்பு சிறப்பித்தார். பிறகு பிரதிவாதி பயங்கர மன்னனுக்கு அருளப்பாடு கூறி மணவாள மாமுனிகள் விஷயமாக வாழி திருநாமம் அருளிச் செய்யும் என்று நம்பெருமாள் நியமித்தார். அண்ணனும் வாழி திருவாய் மொழி பிள்ளை மாதகவால் வாழும் மணவாள மாமுனிவன் வாழியவன் மாறன் திருவாய்மொழி பொருளை மாநிலத்தோர் தேரும்படியுரைக்கும் சீர் செய்ய தாமரை தாளினை வாழியே, சேலை வாழி திருநாபி வாழியே, துய்ய மார்பும் புரிநூலும் வாழியே, சுந்தரத் திருத்தோளினை வாழியே, கையுமேந்திய முக்கோலும் வாழியே, கருணை பொங்கிய கண்ணினை வாழியே, பொய்யிலாத மணவாள மாமுனி புந்தி வாழியே, புகழ் வாழி வாழியே, அடியார்கள் வாழ, அரங்கநகர் வாழ, சடகோபன் தண்டமிழ் நூல் வாழ, கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ, மணவாள மாமுனியே இன்னும் ஒரு நூற்றாண்டிரும் என்று பாசுரங்களை அருளிச் செய்தார். நம்பெருமாள் சகல மரியாதைகளுடன் பெரிய ஜீயரை மடத்துக்கு அனுப்ப திருவுள்ளம் கொண்டான். மேலும் மணவாள மாமுனிகளை சிறப்பிக்க எண்ணினான். தமக்கே உரியதான சேஷ வாகனத்தில் மணவாள மாமுனிகளுக்கு பிரம்மரதம் பண்ணி சகல வாத்திய கோஷங்கள் ஒலிக்க அனைத்து கொத்து பரிகரங்களுடன் மடத்துக்கு எழுந்துருளச் செய்தான். அதனால்தான் இன்றளவும் மணவாள மாமுனிகள் சேஷபீடத்தில் சேவை சாதிக்கின்றார். மணவாள மாமுனிகளை ஈடு 36,000 பெருக்கர் என்று பெருமை வெளியிட்டான் நம்பெருமாள். திருமலை பெருமாள் கோயில் தொடக்கமான திவ்யதேசங்களுக்கு சேனை முதலியார் ஸ்ரீமுகமாக அனுசந்தான காலங்கள் தோறும் ஜீயர் விஷயமாக நம்பெருமாள் அருளை செய்த தனியானான ஸ்ரீ சைலேச தயாபாத்திரம் என்ற மந்திரத்தை கொண்டு தொடங்கவும், திவ்ய பிரபந்தம் சாற்று முறையில் வாழி திருவாய்மொழி பிள்ளை என்று தொடங்கி மணவாள மாமுனியை இன்னொரு நூற்றாண்டிலும் என்று அனுசந்தித்து தலை கட்டவும் என்று நியமித்தார். இந்த வைபவம் கண்ட இரு வெளியூர் வைணவர்களுக்கு மிகவும் ஆனந்தம். தமக்கு கதியான ஒரு பொருளை தந்தார் பத்ரிநாராயணன் என்று பெருமை கொண்டனர். இங்கு நம்பெருமாள் தானே இத்தனை சிறப்புகளை செய்தார். பத்ரிநாராயணனை நினைத்து ஏன் இவர்கள் பெருமை கொள்ள வேண்டும்? காரணம் இருக்கிறது. இந்த இரு வைஷ்ணவர்களும் பத்ரிகாசிரமம் சென்று நாராயணனை வணங்கி அடிபணிந்து எங்களுக்கு உஜ்ஜீவகமாக ஒரு பொருளை திருவாய் மலர்ந்து அருள வேண்டும் என்று கண்ணனை என்று பிரார்த்தித்தார்கள். உடனே ஸ்ரீ சைலேச தயாபாத்திரம் தீபக்தியாதி குணார்ணமும் என்ற பாக்கியத்தை அவர்களுக்கு கூறி, நீங்கள் ஸ்ரீரங்கத்துக்கு செல்லுங்கள், அங்கு இந்த ஸ்லோகத்தின் பிற்பகுதியை நீங்கள் உஜ்ஜீவிக்கச் சொல்லுவோம் என்று அனுப்பிவிட்டு திருவரங்கனாக இருந்து பிற்பாதியை இங்கே கூறினான் பத்ரி எம்பெருமான். இவ்வைபவத்தை அப்பிள்ளார் தாமும் சம்பிரதாய சந்திரிகையில் வதரியாச்சிரமத்தில் இரு மெய்த்தொண்டர் வகையாக நாரணனை அடிவணங்கி கதியாக ஒரு பொருளை அளிக்க வேண்டும் கண்ணனே அடியோங்கள் அடியோங்கொள் தேரவென்ன சதிரான ஸ்ரீசைல மந்திரத்தின் சயமான பாதியை ஆங்கு அருளிச் செய்து பதியான கோயிலுக்கு சென்மீர் நீவீர் பாதியையும் சொல்லுதும் யாம் தேரவென்றார். சென்றவர்கள் இருவருமே சேர வந்து திருவரங்கன் தினசரியை கேளா நிற்பச் சன்னதி முன் கருடாழ்வார் மண்டபத்தில் தாம் ஈடு சாற்றுகின்ற சமயம் தன்னில் பொன்னிதனில் நீராடி புகழ்ந்து வந்து புகழரங்கர் சன்னதி முன் வணங்கி நிற்ப சன்னதியினின்று அரங்கர் தாமே அந்த தனியனுரை செய்து தலை கட்டினரே என்று அருளிச் செய்தார். எம்பெருமானுடைய திருவாக்கிலிருந்து வெளிவந்தவை எல்லாம் மந்திரங்களாகும். அஷ்டாட்சர மகாமந்திரம் எம்பெருமானுடைய திருவாக்கிலிருந்து வெளிவந்தது. அதை திருமந்திரம் என்கிறோம். துவயம் எம்பெருமானுடைய திருவாக்கிலிருந்து வெளிவந்தது. அதனால் துவய மந்திரம். சரம ஸ்லோகத்தையும் அவனே வெளியிட்டான். அதுவும் துவய மந்திரத்தின் விவரணம்தான். எம்பெருமான் திருவாக்கிலிருந்து வெளிப்பட்டது கீதை. அதனை கீதோபனிஷத் என்கிறார்கள். ஸ்ரீ சைலேச தனியனும் திருவரங்கர் திருவாக்கிலிருந்து வெளிவந்தபடியால் அஷ்டாட்சர மகாமந்திரம் போல் இதுவும் திருமந்திரமே. திருமந்திரம் என்கிற சொல்லில் முதலில் திரு என்று சொல் அமைந்திருக்கிறது. திருவரங்கர் அருளிய தனியனிலும் முதலில் ஸ்ரீ என்ற சொல் அமைந்திருக்கிறது. எனவே ஸ்ரீ சைலேச தனியனும் திருமந்திரமே என்பது அடியேன் பிதாமகரின் கருத்து.